அவர் கவி பேரரசர் அல்லவா? கண்ணதாசன் கவியரசர் என்று போற்றப்பட்டார். கலைஞருக்கு கண்ணதாசன் கவியரசர் என்று சொல்வதில் அவருக்கு உவப்பில்லை. கண்ணதாசனை கொஞ்சம் மட்டம் தட்ட வேண்டும். வனவாசத்தில் கலைஞரை பற்றி கண்ணதாசன் எழுதியதன் மூலம் அவருக்கு உள்ளுக்குள் உருவெடுத்த காயம் அவ்வளவு எளிதாக ஆறக்கூடிய ஒன்றாக இல்லை. அதனால் அவர் என்ன செய்தார்? இவரை பிடித்து, அவர் கவி அரசர். அப்துல் ரஹ்மான் கூட கவி கோ, கோ என்றால் அவரும் அரசர் தான், அவரும் கவி அரசர் தான். ஆனால் தமிழ்நாட்டிலேயே நீங்கள் மட்டும்தான் கவி பேரரசர். இப்படி கலைஞர் கருணாநிதியின் ரசனைக்கு ஏற்றாற்போல் இச்சகம் பேசி அவருக்கு இசைவாகவே நடந்து அவருக்கு முகஸ்துதி செய்து அவருக்கு தேவையற்ற புகழாபரணங்களை சூட்டி மகிழ்ந்து அதன் மூலம் ஆதாயத்தை தேடிக்கொண்ட மனிதன் தானே வைரமுத்து.